என்னோடய சேனல் பார்த்துக்கிருக்க மக்களுக்கு வணக்கம். நான் தான் டிஜிட்டல் நீரோட்டகர் அருள் முருகன் பேசுகிறேன். இது வந்து அப்பிநாயக்கம்பட்டி. அப்பிநாயக்கம்பட்டி அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா. அது நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5வது கிலோமீட்டரில் இருக்குது இந்த அப்பிநாயக்கம்பட்டி. 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் இந்த ஊரில் வந்து போர் பாயிண்ட் பார்த்து நம்ம டிஜிட்டல் முறையில் வந்து பார்த்து கொடுத்துருங்க. நம்ம இந்த சேனலில் வந்து நம்ம ஏற்கனவே நீரோட்டம் பார்த்ததை மட்டும்தான் நம்ம வந்து இந்த சேனலில் கொடுத்துருக்கோம். நம்ம சேனலில் எல்லாருமே தண்ணி வந்த வீடியோ இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நம்ம இந்த 2 வருஷம் கழித்து இந்த ஏரியாவுக்கு நம்ம ஒரு வேலையாக வந்ததுனால அவர் தோட்டத்துக்கே வந்து நம்ம அந்த போர் பாயிண்டை வந்து உங்களுக்கு காமிக்கிறோம். பாருங்கள், இதில் எவ்வளோ தண்ணி வருது, என்ன இது, அவரவே நம்ம வந்து இப்போ பேச வைக்கிறோம். பாருங்கள், அவரே பேசுவார். எப்படி நம்ம நீரோட்டம் பார்த்து கொடுத்தோம், எந்த மாதிரி தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் அவர் வந்து விவரம் கொடுப்பார். ஐயா, அவர் பேர் வந்து பாலுசாமி.
வணக்கம்.
வணக்கம். நம்ம ஊர் என்ன ஊருங்க?
அப்பிநாயக்கம்பட்டிங்க.
அப்பிநாயக்கம்பட்டி, நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், நிலக்கோட்டை பக்கத்தில். நிலக்கோட்டையிலேருந்து 3 கிலோமீட்ரு.
சரிங்க சரிங்க. நம்மளை எப்படி அறிமுகமானீங்க?
நிலக்கோட்டையில் ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர் நாக்கடை வச்சுருக்காரு. அவர் சொன்னார்.
ஆ ஆ டிஜிட்டல் முறையில் நம்ம நீரோட்டம் எப்படி நான் பார்த்த உங்களுக்கு எப்படி?
அது மூலியமாக உங்களுக்கு அறிமுகமாச்சு. டிஜிட்டல் முறையில். ஆ, நீங்கள் பார்த்த நீரோட்டத்தில் 780 சொன்னீங்க.
ஆ
நான் 750 தண்ணி வந்துச்சு.
ஆ போட்டிருக்கீங்க.
இருந்தாலும் நான் ஒரு 1000 அடி போட்டிருக்கேன். போட்டு இப்போ 2 வருஷம் ஆச்சு. இன்னும் ஈல்டு குறையாம தண்ணி வருது.
ஆ வருது. அது எப்போவுமே உங்களுக்கு வரும்.
ஆ
ஏன்னா நம்ம டிஜிட்டல் முறையில் பார்த்துருக்கனால அந்த ஈல்டு கொடுக்கக்கூடிய இடமா தான் நம்ம வந்து பார்த்துருக்குறோம்.
ஆ சரி சார். ம் சரி சார்.
உங்களுக்கு நம்ம அந்த டிஜிட்டல் முறையில் பார்த்தது உங்களுக்கு எப்படி திருப்தியாக இருந்துச்சு அன்னைக்கு?
நல்லா திருப்தியாக தான் இருந்துச்சு.
அதுக்கப்புறமும் இப்போவும் திருப்தியாக இருக்குது 2 வருஷமாக.
திருப்தியாக தான் இருக்குது. ஒன்றும் இல்லை. ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களால் விவசாயத்துக்கு தேவையான அளவு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது.
இருக்குது இருக்குது, கிடைக்கிது கிடைக்கிது.
நீங்கள் தான் பார்க்க முடியாமல் ஒரு இதாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இதை பார்த்தாலே தெரியுது. ரொம்ப சந்தோஷங்கய்யா.
வணக்கங்கய்யா.
தங்களை சந்தித்ததுலேயும் இந்த போரு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதுலேயும் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம் சரிங்க சரி.
நீங்களும் இந்த ஊரில் யாராவது நீரோட்டம் பார்க்கணுன்னா எங்களுக்கு ஆலோசனை பண்ணுங்கள்.
சரிங்க சார்.
விவசாயிகளுக்கு நீங்கள் ஆலோசனை பண்ணுங்கள்.
சரிங்க சார். ம் நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
2 மணி நேரம் நிறைய இருக்குது.
ம்.
தொட்டி
ஆனால் 2 மணி நேரம் ஓடுது.
2 மணி நேரம் ஓடுது. நிறைஞ்சு போய் ஆஃப் பண்ணிடுவேன்.
ம். எத்தனை அடி போர் போட்டிருக்கீங்க? 900 அடி போட்டிருக்கீங்களா? 800 1000 போட்டிருக்கீங்க.
1000
780ல் உங்களுக்கு தண்ணி வருது.
ஒரு 1200 கூட சொன்னீங்க.
ஆ
1000 முட்டை போட்டு பார்த்து போட்டுருக்காங்க. தண்ணி அந்த எப்படி ஊற்றோ அதே குறையாமல் இருக்குது.
குறையாமல் இருக்கு. அதான் சயின்டிஃபிக் மெத்தடு.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுல்ல.